எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது கடன் சுமையால் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு அந்த கடன் சுமையிலேருந்து விடுபடுவதற்குண்டான அருள் கிடைக்க பெறணும் அப்படின்னு சொன்னால், ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையினால நான் நாளைய தினம் நம்ம வீடுகளில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றணும், ஒரு கைப்பிடி மஞ்சளை வைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடானது எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆடி செவ்வாய் நாளின் பொழுது எப்படி நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளணும், கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மனுக்கு எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், செவ்வாய்க்கிழமை நாளான இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய காரணத்தால் முருகப்பெருமானையும் எப்படி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான விளக்கமான பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் அற்புதமான இந்த ஆடி முதல் செவ்வாய் நாளின் பொழுது மாலை நேர வழிபாடுகளில் எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயத்தை செய்யணும், நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும், நன்மைகள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் இடம்பெற வேண்டியது வேப்பிலை, மஞ்சள் மற்றும் எலுமிச்சை பழம். அப்படி அந்த விதத்தில் ஒரு கைப்பிடி அளவு மஞ்சள் தூள், நீங்கள் வீட்டில் புதுசாக பேக்கெட் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த பேக்கெட் மஞ்சள் தூளில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே பரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சிறிய அளவு தட்டோ பெரிய அளவு தட்டோ உங்களுக்கு எப்படி முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த மஞ்சளை பரப்புனதுக்கு அப்புறமா எந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, இப்போ சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த ஒரு கோரிக்கையை மஞ்சள் மேலே எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சாதாரணமாக நம்ம ஆள்காட்டி விரல், வலது ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி எழுதுவது அப்படிங்கிறத செய்துருங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இந்த தட்டுக்கு மேலே நம்ம ஒரு தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக நம்ம உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு பெரிய மண் அகல் வைத்திருப்போம் பார்த்தீங்களா? அப்படி அந்த மண் அகலை சுத்தப்படுத்திட்டு அதில் துவரம் பருப்பு நிரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். துவரம் பருப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒன்று. அதே சமயங்களில் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது துவரம் பருப்பை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலுமே அது நமக்கு பல மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. அப்படி அந்த மாதிரி துவரம் பருப்பை நீங்கள் கண்டிப்பாக அந்த மண் அகல்ல, பெரிய மண் அகல்ல நிரப்புவது அப்படிங்கிறத செய்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்த்துட்டு அதுக்கு மேலே 2 அகல் வைத்து நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது எப்படி நம்ம உப்பு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளை பெறுறோமோ அதே மாதிரி தான் இந்த அற்புதமான நாளன்னைக்கு மஞ்சள் மேலே நம்ம கோரிக்கை எழுதி அதுக்கு மேலே துவரம் பருப்பு வைத்து ஏற்றக்கூடிய தீபமானது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் விரட்டி நன்மைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட தீப வழிபாடை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனை விலகணும் அப்படிங்கிறதுக்காக அனுதினமுமே வீட்டில் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்கிறோமோ, அவங்க கட்டாயமாக மேற்கொள்ளணும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை சொந்த வீடு மனை அமையணும், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை கஷ்டங்களிலிருந்தால் விடுபடணும் அப்படின்னு சொன்னாலும், எந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை முன்வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. ஆண்களும் செய்து பலன் பெறலாம், பெண்களும் செய்து பலன் பெறலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் 5 நாட்கள் வரைக்கும் எதுவும் செய்ய வேண்டாம். அதுக்கப்புறமா நீங்கள் தொடர்ந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது கூட செய்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பு நிறைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது அடியில் 1-2 வேப்பிலைகளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது குறிப்பிட்ட ஆடி மாதம் அப்படிங்கிறதால வேப்பிலைக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விசேஷ தீபத்தை நம்ம இந்த முறையில் தயார் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம் இதை கூட அடியில் வைக்கலாம். ஏன்னா கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை எழுதக்கூடியவங்க 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் லேசாக நுணுக்கி சேர்த்துட்டு அதை நீங்கள் தீபத்துக்கு அடியில் வைத்து ஏற்றுவது, இல்லை துவரம் பருப்போடு நீங்கள் அடியில் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாள் ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆனால் ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பரிகாரம் நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. சரி, இப்படி நம்ம தீபம் ஏற்றியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம் சொல்ல தெரியும் அப்படின்னாக்கா நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லை ஒலிக்க விட்டு கேட்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். பெண்கள் கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது தீபம் ஏற்றக்கூடிய சமயத்தில் நல்லா கை நிறைய வளையல்கள் அணிந்து, முடிஞ்சால் பட்டுப்புடவை அணிந்து நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நெற்றி நிறைய குங்குமம், தலை நிறைய பூ இது அனைத்துமே வைத்து மங்களகரமாக உங்களை தயார்படுத்தி கொண்டு இந்த விசேஷ தீபத்தை ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது அனைத்துமே சுக்குநூறு ஆவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். முழு நம்பிக்கையோடும் ஈடுபாட்டோடையும் செய்துக்கோங்க. நம்ம வைத்து வழிபடக்கூடிய இந்த துவரம் பருப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் என்ன செய்யணுங்கிற சந்தேகம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வரும். துவரம் பருப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாதி எடுத்து நீங்கள் பச்சரிசியோடு ஊற வைத்து மறுநாள், அதாவது நாளைய தினம் நீங்கள் பசுமாடுகளுக்கு வெல்லம் மற்றும் மஞ்சள் வாழைப்பழத்தோடு சேர்த்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய துவரம் பருப்பை நம்மளுடைய பயன்பாட்டுக்காக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மஞ்சள் பொடியை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மஞ்சள் பொடியில் நீங்கள் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சிட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த அரச மரத்தடியில் கொண்டு போய் இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிள்ளையார் வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு பக்கத்திலே வச்சுட்டு வந்துடலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட செயலை நம்ம செய்யக்கூடிய காரணத்தால் நம்ம கோரிக்கை அனைத்துமே பிள்ளையாருடைய பாதங்களில் சென்றடைவதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முறியடிப்பதற்குண்டான அருளும் பிறப்பதாக நம்பப்படுது. முருகப்பெருமான் கிட்ட செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட கோரிக்கையை வைத்து மறுநாள் புதன்கிழமை நாளின் பொழுது அரச மரத்தடி கிட்ட பிள்ளையார் கொண்டு போய் நம்ம செய்து வச்சுட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகும். இப்போ ஒருவேளை நீங்கள் 1 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் இது அனைத்துமே துவரம் பருப்பில் சேர்த்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் எடுத்து நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் துவரம் பருப்பு டப்பாவில் பணம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பணத்தோடு 1 ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வைக்கணுங்கிறத ஆடி முதல் நாள் அன்னைக்கு சொல்லியிருந்தேன்.
அவ்வளவே தான். இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து.
மாலை நேர தீப வழிபாடின் பொழுது கண்டிப்பாக இந்த ஒரு குறிப்பிட்ட விசேஷ தீபத்தை ஏற்றுங்க.
கட்டாயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வழி பிறக்கும். ஆடி செவ்வாய் அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் வீடுகளில் அம்பிகைக்குண்டான வழிபாடுகள் இல்லை கோவில் செல்லும் பொழுது அம்பிகைக்குண்டான வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்வோம். சிவப்பு நிற மலர் மாலை அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடவே வேப்பிலை மாலை, எலுமிச்சம்பழ மாலை அணிவிக்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். எந்த ஒரு மாலை அணிவித்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த அம்பிகைக்குண்டான திருநாமத்தை சொல்லியபடியே நீங்கள் கட்டுவது, அந்த மாலையை கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே போல தான் முருகப்பெருமானுக்காக நீங்கள் சிவப்பு நிற மலர் மாலை அணிவிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆடி முதல் செவ்வாய் நாளின் பொழுது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடானது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி முதல் செவ்வாய் நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான தீப வழிபாடை மேற்கொள்ளணும், கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்தோடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கைப்பிடி மஞ்சள் தூளை வைத்து எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம முறையாக மேற்கொள்ளணும், அது மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சளுக்கு மேலே எந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னாக்கா பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பான பதிவுகள் நம்ம சேனலில் வரவிருக்கு. எல்லா பதிவுகளையுமே பார்த்து பயன்பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.